போன் வச்சிருப்பவர்கள் எல்லாருமே பத்திரிகையாளர்கள், தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. தளபதி விஜய்னா வந்து இப்ப பத்திரிகையாளரை சந்திச்சு தான் ஒரு செய்தியோ இல்லை ஒரு ஒரு ஆளை விமர்சனம் பண்ணணுமோ, ஒரு ஆளை குற்றம் சாட்டணுமோ, இல்லை எது சம்பந்தமான எது விடயம் பேசணும்னு சொன்னா அது தேவையில்லை. எக்ஸ்ல பக்கத்துல வந்து பதிவிட்டாச்சு, தளபதி விஜயனோட ரசிகர்கள் அதை பரப்ப போறாங்க. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் உங்களை எல்லாருக்கும் தெரியும், இந்திய மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து தளபதி விஜயனாக்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கியிருந்தது சமீபத்தில், ஒரு ரெண்டு நாள் இருக்கும். உண்மையாகவே இதில் என்னடா நீ பேச போறான்னு சொன்னால், நிச்சயமாக ஒரு நாட்டின் அரசாங்கம் வந்து அது மத்திய அரசாங்கம், ஒரு என்ன சொல்ற மக்களால் கொண்டாடப்படுற ஒரு நடிகர், அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு இப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி, கிட்டத்தட்ட ஒரு கோடி தொண்டர்களை தாண்டி இருக்கிற ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், அவருக்கு வந்து Y பிரிவு பாதுகாப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு மத்திய அரசாங்கத்தால். அதெல்லாம் வச்சுக்கோங்க. ஆனால் தளபதி விஜயனாக்கு இந்த Y பிரிவு பாதுகாப்பு வழங்கினதுல ஏகப்பட்ட பேர் விமர்சனம் வைக்கிறீங்க. ஒன்று புரிஞ்சுக்குங்க, தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவருக்கு Y பிரிவு பாதுகாப்பு ஏன் ஆஹ் மத்திய அரசாங்கம் வழங்கப்பட்டது? அது வழங்கப்பட்டால் ஏன் இவ்வளவு விமர்சனம்? ஒரு அரசுக்கு தான் தெரியும் அவருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, பாதுகாப்பு தன்மை இருக்கு, இல்லை பாதுகாப்பற்ற தன்மை இருக்குன்றதை ஒரு அரசு தான் பிரித்து பார்க்க முடியும். தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. மத்திய உள்துறை அமைச்சகம், மத்திய புலனாய்வுத்துறை வந்து எல்லாரையும் கண்காணிப்பாங்க. சராசரி மனிதன்லேருந்து சகல பேரையும் கண்காணிப்பாங்க. அதுல முக்கியமாக ஒரு உண்மையாகவே ஒரு நபருக்கு வந்து ஒரு மிக உலக புகழ் அடைந்த நகர் நபருக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை இல்லை பாதுகாப்பு தன்மை, பாதுகாப்பற்ற தன்மை இருக்குன்னு சொன்னா நிச்சயமாக அந்த ஆள்ற அரசு வந்து அதுக்கான பாதுகாப்பை கொடுப்பாங்க. அது இயல்பான ஒரு விடயம். ஏன் அதை விமர்சிக்கிறீங்க? அது அங்க இருக்க என்ன சொல்ற உள்துறை புலனாய்வு அமைப்புக்கு தான் தெரியும் தளபதி விஜயனாக்கு என்ன பாதுகாப்பற்ற நிலை இருக்கின்றது அவங்க ஆராய்ஞ்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில தான் கொடுக்குறாங்க. இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி இது அரசியலா பாக்குறதை விட அவருடைய பாதுகாப்பு இன்மை பிரச்சனையா பாருங்க. சில நபர்கள் வந்து தமிழ்நாட்டுல <laughs> வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததுல இருந்து இவருக்கு ஏன் கொடுக்கணும், இது வந்து பாஜகவின் பி டீம், பாஜக ஏ டீம், புரியல எனக்கு கொண்டு ஒரு உண்மையாவே தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் ஸ்டார். அதுக்கு முதல்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் ஓடுது, உங்களுக்கு தெரியும். அவருக்கு கொடுக்குறதுக்கு முதல்ல வந்து ரஜினிகாந்த் ரசிகர்ன்னு சொல்லி கொண்டு அவரை போகிற இடங்கள்ல கூழ் மூட்டை அடிக்க போகிறோம், ஆசிட் மூட்டை அடிக்க போகிறோம்னு சும்மா அடிச்சு விட்றாங்க. அதெல்லாம் ஓகே. அது அது அந்த அது பெருமையா பீத்துறான், அதே கூட பெருமையா பீத்துறான். தமிழ்நாட்டுல அவ்வளவு ஒரு கேவலமான நிலையில இருக்கிறீங்க. ஏனென்றா தமிழ்நாட்டுல வந்து எல்லா ஊடகங்களும் ரஜினிகாந்த் ரசிகர்களால தளபதி விஜயனாக்கு ஆபத்து, அவருக்கு எதிராக செயற்பட இருக்குன்னு சொல்லி எல்லா ஊடகங்களும் பரப்புது.
ஆனா ரஜினி சார் வந்து அதுக்கான எதிர்ப்பு அறிக்கையோ, நம்ம வந்து தேவையில்லாத வேலைகள் பார்க்கக்கூடாது, எங்களோட ரசிகர்மாருக்கு ஒரு அறிவுறுத்தல் அறிக்கையோ விடையில்லை. அப்போ எங்களுக்கு சந்தேகம் எழும்புது. அது ஒன்று. முதலாவது திட்டமிட்டு ரஜினி சார் அதை செய்கிறாருன்றது எனக்கு டவுட்டா இருக்கு. நிச்சயமாக நல்ல ஒரு இதயம் உண்ட உள்ளவர்கள்னு சொன்னா உடனடியாக அந்த அறிக்கையை விட்டுருக்கணும். நீங்க உங்களோட வேலையை பாருங்க, எங்களுடைய ரசிகர்னு சொல்லி விட்டுருக்கணும். அரசியல நீங்க இல்லை தானே, அப்ப ஏன் அரசியலுக்கு போன ஒரு நடிகரை பற்றி நீங்க கேவலப்படுத்த முற்படுறீங்கன்னு புரியல எனக்கு. அதான் சினிமா விட்டு வந்துட்டார். நீங்க சினிமாலாம் இருக்க போறீங்களா, அப்ப சினிமா வேலையை பார்க்கலாம் தானே, பார்க்க மாட்டீங்க. சரி, ரஜ அஜித் ரசிகர்மார்ட்ட போனோம்னு சொன்னா பாருங்க, அஜித் ரசிகர்மார் என்ன சொல்றாங்க, என்ன பாதுகாப்பு கொடுத்தோன்னே வேண்டிட்டீங்களா, உங்களுக்கு என்னது பாதுகாப்பு அப்படி இப்படின்லாம் பேசுறீங்க. அஜித் ரசிகர்மார்ட்ட நான் ஒரு கேள்வி எழுப்புறேன். நீங்க அதுக்கு முதல் தான் உங்களுக்கு மத்திய அரசு வந்து பத்மபூஷன் விருது வழங்கினாங்க. நீங்க கௌரவமா வந்து நாங்கள் அரசியல் எதுவுமே ஈடுபட மாட்டோம்னு அறிவித்தவர் தான் அஜித் சார். நீங்கள் உண்மையாவே அஜித் சார் வந்து எனக்கு விருது வேண்டாம் அப்பா, ஒரு அரசியல் கட்சியால் தர விருது எனக்கு வேண்டாம், நீங்க விருதை வச்சுக்கோங்க என்று சொல்லி இருந்தாருன்னு சொன்னா அஜித் சாருக்கு பின்னுக்கு நான் சல்யூட் பண்ணியிருப்பேன் நான் நிச்சயமா. ஏன்டா உண்மையாவே அந்த மனிதன் நல்ல மனிதன் சொல்லி நான் நின்றுருப்பேன். புரியல எனக்கு. மத்திய அரசாங்கம் பத்மபூஷன் விருது கொடுத்து நாங்கள் உண்மையா பாராட்டி இது செஞ்சோம். ஆனா அஜித் ரசிகர்மாரும் ரஜினி ரசிகர்மாரும் இதை கேவலமா பேசி வாரீங்க, புரியல எனக்கு ஒன்று. உங்களுக்கு கொடுத்தா இனிக்குது, நீங்க பத்மபூஷன் விருது பண்ணா அப்படியே பல்ல காட்டின்னு வேணின்னு வந்துடுறீங்க. மத்திய அரசாங்கம் எங்களுக்கு கொண்டு தந்தா அது உங்களுக்கு மட்டும் கசக்குது, புரியல எனக்கு ஒன்று. என்னப்பா மத்திய அரசாங்கம் உங்களுக்கு பத்மபூஷன் விருது தந்தது, நீங்க பெருமையா கொண்டாடுனீங்க, சந்தோஷமா போங்க. இது ஒரு சில ஆட்கள் விமர்சனம் வைக்கிறீங்கன்னு சொன்னா, தளபதி விஜய் வந்து பத்திரிகையாளரை சந்திச்சது இல்ல, பத்திரிகையாளரை சந்திச்சா அவர்கிட்ட கதை முடிஞ்சுது. இவரைத்தான் சொன்னீங்க, மாநாடு நடத்த முடியாது, நடத்தி காட்டியாச்சு. பத்திரிகையாளர் சந்திக்கிறது பெரிய வேலையாப்பா? இப்ப ஒரு காலத்துல வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறது பழைய அரசியல்வாதிகளோ ஒரு மெதட். அது வந்து என்ன சொல்லுங்க, முந்தி வந்து இந்த சோசியல் மீடியா இல்லை, அதன் அடிப்படையில வந்து நீங்க பத்திரிகையாளர் சந்திச்சா மாத்திரம்தான் ஒரு செய்தியை வந்து கடத்த முடியும் மக்கள் மத்தியில. ஆனா இப்ப அப்படி இல்லை, தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. எல்லா நபரும் பத்திரிகையாளர்கள், போன் வச்சிருப்பவர்கள் எல்லாருமே பத்திரிகையாளர்கள், தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. தளபதி விஜய்னா வந்து இப்ப பத்திரிகையாளரை சந்திச்சு தான் ஒரு செய்தியோ இல்ல ஒரு ஒரு ஆளை விமர்சனம் பண்ணணுமோ, ஒரு ஆளை குற்றம் சாட்டணுமோ, இல்ல எது சம்பந்தமான எது விடயம் பேசணும்னு சொன்னா அது தேவையில்லை. எக்ஸல பக்கத்துல வந்து பதிவிட்டாச்சு, தளபதி விஜயனோட ரசிகர்கள் அதை பரப்ப போறாங்க, உலகம் முழுக்க சென்றடைய போது ஒரு கருத்தை முன்வைக்கணும்னு சொன்னா இப்ப வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு தான் கருத்தை முன்வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கருத்தை வச்சாலே நீங்கள் அந்த கருத்தை எடுத்து பரப்ப வலிக்கிட்டுறீங்க. ஊடகங்கள் அப்படியான தீனியை நோக்கி போய்கொண்டிருக்கு. பத்திரிகை நீங்க அந்த சனத்தை தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்படியே மூளைச்சலவை செய்து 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 மாறி மாறி ஆட்சி அமைச்சிட்டீங்க. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. இனி அந்த ரெண்டு கட்சிக்கும் மாற்றாக தளபதி விஜய்னா வந்தே ஆகணும். பத்திரிகையாளர் சந்திப்பாருங்க, கட்டாயமா சந்திப்பார். அவருக்கு இல்லை இதில் ஒரு மேட்டரே கிடையாது. ஆனா எல்லா அரசியல்வாதி மாதிரியும் அவர் பத்திரிகையாளர் சந்திக்கணும்னு நீங்க திணிக்கிறது புரியல எனக்கு. அப்ப பேந்தே இன்னொரு மாற்று அரசியல் கட்சின்னு சொல்லி அவர் வராரு. நீங்க செஞ்சதை அவர் அப்படியே செய்யறா, நீ ஏன் இன்னொரு கட்சி?
நீங்களே இருந்துட்டு போகலாங்கப்பா. நீங்கள் பத்திரிகையாளர் சந்திச்சிங்க, அரசியல் கட்சின்னா அப்படியே ப்ராப்பரா பண்றீங்கன்னு சொன்னா அப்படியே உங்களே பின்பற்றி அரசியல் பண்றேன்டா. நீங்கள் பத்திரிகையாளரை சந்திச்சீங்க, அவர் அப்படியே சந்திக்கணும்னு சொன்னா பிறகு அவர் அரசியலுக்கு வரணும்? நீங்களே அரசியல் நடத்தியிருக்கலாமே, அவர் அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒரு புதிய அரசியல், மாற்று அரசியல் கொடுக்குறேன்னு சொல்லி தான் தளபதி விஜய் அண்ணா வந்திருக்காரு. அப்போ உங்களை மாதிரியே அவரை திணிக்க முற்படாதுங்க. அவர் ஒரு வித்தியாசமான அரசியலை முற்பட்டு போய் கொண்டிருக்காரு. அவரை விமர்சனம் பண்றதை விட்டுட்டு மக்களுக்கு ஏகப்பட்ட தேவைகள் இருக்கப்ப அதை போய் பாருங்க. எல்லாரும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஆட்சியில் இருக்கிறவங்கல இருந்து எல்லாருமே அதை போய் பாருங்க. பாஜகவை விமர்சிக்கிறது, தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிக்கிறது. இப்ப என்னத்தை நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கையா வச்சிருந்தாங்களோ அதெல்லாம் மறந்துட்டாங்க. இப்ப ஆளுங்கட்சி என்ன ஈழத்துக்கு என்ன துரோகம் செஞ்சாங்களோ அதெல்லாம் மறந்துட்டு அவங்களோட சேர்ந்து இருந்து கொண்டு ஒரு தமிழ் கட்சியில முக்கியமா நான் த நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வேண்டுகோள், நீங்க வந்து நாம் தமிழர் என்ற கட்சி வச்சுக்கொண்டு தமிழ் தேசியத்தை கொள்கையா வச்சுக்கொண்டு ஒரு தமிழரை ஒரு வன்மையாக கேடு கட்டத்தனமாக விமர்சிச்சு கொண்டு வாரீங்க. உங்களை நான் எந்த என்ன சொல்றது கட்டகிரியில கொண்டு வந்து சேர்க்கிறேன்னு புரியல. தமிழ் தேசியம் பேசுறீங்க, தமிழரை கேவலமா பேசுறீங்க. யார எல்லா தமிழரையும் கொண்டுட்டு யாருக்கு தேசியம் பண்ண போறீங்க? புரியுதா? தவ தமிழர் தளபதி விஜயனா ஒரு தமிழர். தளபதி விஜயனாவை இழிவா பேசி பேசி அரசியல் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களை தமிழ் தேசியம் எங்க கொண்டு வைக்க வச்சிருக்க போறீங்க? எனக்கு புரியவே இல்லை. தளபதி விஜயனா தவிர்த்து கொண்டு நீங்க தமிழ் தேசியம் பண்ண போறீங்கன்னா அப்படிதான் பண்ணினீங்க, பண்ணி கொண்டிருக்காங்க. அதுக்கு இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன், இதோட சேர்த்து போடக்கூடாது. தமிழ்நாட்டில் அதான் நடக்குது. ஈழத்தில் நடந்த சம்பவத்தை குறித்து இன்னொரு வீடியோ நான் போடுறேன், முழுசா தெளிவாக போடுறேன். யார் யார் அதுக்கு எதிராக, அதாவது வைப்பிரிவு பாதுகாப்பு வழங்கினப்பட்டதுக்கு எதிராக யார் யார் பேசுறீங்களோ அவ்வளோ பேரும் தளபதி விஜயனாக்கு எதிராக சதி செஞ்சு கொண்டிருப்பவர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் நான் அறிஞ்ச அளவுக்கு தளபதி விஜயனா ஒரு நாட்டின் கவர்மெண்ட்டுக்கு தெரியுமாப்பா, ஒரு நபருக்கு பாதுகாப்பின்மை இருக்கா, அது சம்பந்தமான ஆற எல்லாத்தையுமே அந்த கவர்மெண்ட் பார்த்து கொண்டிருக்கும். அதன் அடிப்படையில வந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு ஒரு நபருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். உண்மையாவே ஒரு வைப்பிரிவு பாதுகாப்புன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் ஆகும். ஒரு ஆயுதமந்திய ராணுவ வீரரோட சேர்ந்து ஒரு எட்டு பேர் பாதுகாப்பு கொடுப்பாங்க. வை பிளஸ்ன்னு சொன்னா ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இன்னுமே அதிகமா இருக்குன்னு சொன்னா ஒரு இன்னொரு எட்டு பேரை போட்டு ஒரு பதினாறு பேரோட பாதுகாப்பு வழங்கப்படும். இதான் அந்த இயல்பு. அப்ப சட் பிரிவுண்டா சட்டு கொண்டு சட் பிளஸ்ன்னு சொன்னா அப்படி இப்போ சட்டுக்கு என்ன சொல்றது ஒரு எட்டு பேர் பதினாறு பேருன்னு சொன்னா சட் பிளஸ் அவருக்கு இன்னுமே பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னா இன்னொரு முப்பத்தி ரெண்டு பேரை போட்டு அந்த அந்த பிளஸ்ன்னு சொன்னா அது கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் கூட போட்டு அவருடைய பாதுகாப்பை அதிகரிக்கிறதா அந்த அது சம்பந்தமா சில நபர்கள் வீடியோ போட்டிருப்பாங்க. அது சம்பந்தமா நாங்கள் இதை விரிவாக அதை பேச வரையில தளபதி விஜயனாவை தமிழ்நாட்டுல வந்து தளபதி விஜயனாக்கு எதுவும் கொடுத்தா கடுப்பாது. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு புரியல எனக்கு. தளபதி விஜயனா எங்களை பொறுத்த மட்டும் உண்மையாவே நீங்க சொல்றீங்க பாஜகவோட பி டீம்னு சொல்லி. ஏ பாஜக என்ன அவ்வளவு திண்டதுக்கார சார் கட்சியா? எனக்கு புரியல. எனக்கு பாஜகவால் யாருக்குமே எந்த தீமையும் நடந்தது இல்லைங்க. பாஜக தான் இந்தியாவிலே நான் சொல்றது டிவிகே வாரதுக்கு முதல், அதாவது தளபதி விஜயனால தமிழக வெற்றி கழகம் வாரதுக்கு முதல் ஸ்டேட் போவாட்டான ஒரு கட்சின்னு சொன்னால் பாஜக தான். என்னை பொறுத்தவரை நேர்மையான கட்சி. நான் இதைத்தான் செய்ய போறேன்னு ஓப்பனாக சொல்லிட்டு செய்கிறாங்க. தெளிவாண்டு புரிச்சுக்கொள்ளுங்க, இந்தியாவில் மூன்று தரம் தொடர் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. மத்திய அரசாங்கமாக ஆட்சியில் இருக்காங்க. மக்களை பிடிக்காம வந்திருக்காங்க. சும்மா நம்ம விமர்சனம் பண்ணணும்னு வைக்கிறீங்க. தயவுசெய்து ஒரு நாட்டின் அரசு வந்து ஒரு நபருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி பாதுகாப்பு வழங்கினா அதை விமர்சனம் பண்ணாங்க. தயவு செய்து யாருமே விமர்சனம் பண்ணாங்க. உங்களுக்கு உங்களை பார்த்தா உங்களுக்கு வெக்கமா கிடக்குங்க. ஒரு அறிவே இல்லாத செயற்பாடை நீங்க காட்சி கொண்டு வாரீங்க. என்னை பொறுத்த மாட்டேங்க, ஒரு நாட்டின் அரசாங்கம் ஒரு நபருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னா இல்லை அவங்க ஆலோசிச்சு தான் கொடுப்பாங்க. என்ன பிரச்சனை இருக்கு எல்லா சம்மந்தமும் ஆலோசிச்சு தான் கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கு. ஒன்றுமே எதனான எதிர்த்து எதனான விமர்சனம் வைக்கிறது அந்த நாம் தமிழர் கட்சி. எனக்கு எங்களை பொறுத்த மட்டும் நாம் தமிழர் கட்சியும் எங்களை விரும்பின கட்சி தான். பட் அவங்க செய்கிற விமர்சனங்களை பார்த்தா சாட்டை இதோட நிப்பாட்டுங்கப்பா, உங்கள் மீது ஒரு வச்சிருந்த மரியாதையை நீங்க எடுத்துறீங்க, ரொம்ப ரொம்ப த தப்பா பேசி கொண்டிருக்கிறீங்க. சரி, விமர்சனம் வந்து நீங்க மக்களுக்கான அரசியல் பண்ணுங்க, மக்களுக்கான அரசியல் பண்ணுங்க. மக்களுக்கான அரசியல் பண்ணாம நீங்க வந்து டிவிகேக்கு எதிரான அரசியல்லாம் பண்றீங்க. அங்க டிவிக்கே வந்து உங்களுக்கு ஓட்டு போட போறது இல்லை, மக்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. மக்களுக்கு நன்மையை செய்யுங்க, எல்லார் கட்சியும் மக்களுக்கு நன்மையை செய்யுங்க, மக்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஓட்டு போட போறாங்க. இன்னொரு கட்சியை விமர்சனம் பண்றதுதான் உங்களுக்கு அரசியல்னு சொன்னா ஏன் நாங்க அரசியலுக்கு போகணும்? ஜெயிக்க போறது இல்லை நீங்க. இதுதான் உண்மை. என்னை பொறுத்த மட்டும் தளபதி விஜயனாக்கு பாதுகாப்பு கொடுத்தது நீங்க விமர்சனம் பண்ணீங்கன்னு சொன்னா மிக தவறான ஒரு அணுகுமுறை. இதை வந்து என்னை பொறுத்த சில கட்சிகள் அதோட சேர்த்து இந்த எக்ஸோல பக்கத்துல போய் அஜித் ரசிகமார் அடிபடுறாங்க, ராஜ ராஜேந்திர ரசிகமார் அடிபடுறாங்க, இவருக்கு ஏன் பாதுகாப்பு, கூமுட்டை பாதுகாப்பு அப்படி இப்படின்னு நாம் தமிழர் கட்சி. எனக்கு மண்டை சுத்துதுங்க, உண்மையாவே சொல்றேன். தளபதி விஜயனாக்கு இந்த பாதுகாப்பு கொடுத்ததுல எவ்வளவு பேருக்கு கடுப்பா இருக்கு. ஏன் அப்பா அப்பா அவருக்கு எதிராக சதி வேலை செஞ்சீங்களா? பாதுகாப்பு கொடுத்த இனி அதை ஒண்ணு செய்யலாம் போயிட்டு உங்களுக்கு பெரிய மிக மனவேதனையா இருக்கா? புரியல எனக்கு ஒன்று. எனக்கு மத்திய அரசாங்கத்துக்கு நன்றி சொல்றேன்னா இந்த வீடியோ ஊடாகவே இந்திய மத்திய அரசாங்கத்துக்கு நான் நன்றி சொல்றேன். தளபதி விஜயனாக்கு தந்த பாதுகாப்புக்கு உண்மையாவே அஜித் சாருக்கு பத்மபூஷன் கொடுக்க வார்த்தை தெரிவிச்சிருந்தாலும் தளபதி விஜயனா கொடுக்கலன்னு சொல்லி ஒரு மனவேதனையை நான் அங்க என்ன சொல்றது பதிவு செஞ்சிருந்தான். ஓகே, அவருக்கு பாதுகாப்பையாவது உறுதிப்படுத்தி கொடுத்தீங்களா, அதுக்காக ஒரு சல்யூட்டும் thanks. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.